அது மாதிரி பெரியவங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இயக்குனர் அமீர் ஒரு செய்தி பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. என் மகள் நீட் தேர்வு எழுதச் சென்றால் அப்பொழுது அந்த பள்ளிக்கூடத்தின் காம்பவுண்டில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி புர்காவை கழட்டச் சொன்னார். புர்காங்கிறது முஸ்லீம்ஸ் கருப்பாக போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கழட்ட சொன்னாங்க. அப்போ என் மகள் என்ன சொல்லிட்டு வந்தார் என்று சொன்னால், நான் புர்காவை கழட்டினால்தான் இந்த தேர்வு எழுத முடியும் என்று சொன்னால் இந்த தேர்வே எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டதாக அவர் ஒரு பதிவு செய்திருக்கிறார். இதை எதில் சொல்லியிருக்கிறாருங்கிறதா ரொம்ப முக்கியம், எந்த டயத்தில் சொல்லியிருக்காருங்கிறதா ரொம்ப முக்கியம். அதைத்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எல்லா செய்திகளுக்கும் உள்ளே ஒரு செய்திகள் இருக்கும், அதன் கால நேரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதற்குள் அரசியல் இருக்கும் என்பதை நான் தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், இது அரசியல். அமீர் என்கின்றவன் தனி மனிதர் அல்ல, நான் மதிக்கப்படும் இயக்குனர். எங்கள் தென்பகுதி மக்களின், தமிழக மக்களின் வாழ்வின் கட்டங்களை அப்படியே நிதர்சனமாக திரையில் கொண்டு வந்து இன்னொரு பாரதி ராஜாவாக பிரதிபலித்து மிக பெரும் பெயர் எடுத்தவர். இந்த இனத்தின் கேடுகளுக்கு, இந்த இனத்தின் பிரச்சனைகளுக்கு, மொழியின் பிரச்சனைகளுக்கு முன்னின்று களத்தில் நின்றவர் இயக்குனர் அமீர். அந்த வகையில் அவரை நான் வரவேற்கிறேன். ஆனால் இந்த பேட்டி நீட்டு தேர்வு வேண்டுமா வேண்டாததா, அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. அது ஒழிக்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும் என்பது திராவிட இயக்கத்தின் முழு முதல் கருத்து என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அமீர் இன்று சொல்லியிருப்பது என்ன? அதுதான், புர்காவை கழட்டிட்டா என் மக தேர்வே எழுத வேண்டாம் என்று சொல்கிறேன் அப்படின்னு உன்னுடைய படம் ரிலீஸ் அன்னைக்கு கூட யாரை வச்சுக்கிட்டு சொல்ற? பாரதிய ஜனதாவிற்கு, சங்கிகளுக்கு சிங்கி அடிக்கக்கூடிய தமிழ் இன துரோகிகளில் முதல் வரிசையில் நிற்கக்கூடிய அன்றைய மாப்போசியின் வாரிசு சீப்பா ஆதித்தனாரின் வாரிசு சீமானை பக்கத்தில் வைத்துக் கொண்டு நீ இந்த கருத்தை பேசியிருக்கிறாய். சரி, இதுக்கு சீமா என்ன சொன்னாங்கிற கருத்து ரொம்ப முக்கியமான செய்தி. நீ பேசி முடிக்கிற இல்லையா, முடிச்ச உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய சீமா என்ன சொன்னா, ஹிந்து பெண்களின் தாலியை கழற்றி வைத்துத்தான் நீட் எழுத சொல்றான்னு சொல்றாங்க. இப்போ உன் கருத்தை ஆதரித்து சீமான் பேசுகிறாரா, உன் கருத்துக்கு பதில் கருத்து சொல்லியிருக்கிறாரா?
இப்போ மத்திய அரசாங்கத்தின் கல்விக் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து பேசுவதாக நீ நினைக்கிறாய். இதை நான் கண்டிக்கிறேன். மாற்றுக்கருத்து ஏன் கண்டிக்கிறேங்கிறத இப்போ சொல்ல போறேன். ஆனால் நீ பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசுங்க இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியின் பி டீமாக தமிழ்நாட்டில் தமிழக இளைஞர்களை மூளை சலவை செய்து இன்னும் ஒரு 200 ஆண்டுகளுக்கு பின்னால் இழுத்து செல்லக்கூடிய நயவஞ்சகன் சீமான் என்ற பொறுக்கியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீ பேசியதற்கு அவன் உடனடி பதில் ஹிந்து பெண்களின் தாலியை கழட்டிவிட்டுத்தான் போக சொல்லியிருக்கிறான் சொல்றான். ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால் இதே இஸ்லாமிய மக்கள் எனக்கு ஓட்டு போடாதவன் எல்லாம் சைத்தானின் பிள்ளைகள் என்று சொன்னான். இஸ்லாமிய மதத்திலும் கிறிஸ்தவ மதத்திலும் சைத்தான் என்பதற்கு என்ன பொருள் என்பதை அந்த மதத்தில் இருப்பவர்களும் அறிவார்கள், தாங்களும் அறிவீர்கள். சைத்தான் என்பது மனித மனங்களை கேடு செய்யும் இன்னொரு உருவம், பேய், பிசாசு என்பதற்கு சமமான ஒரு சொல். இஸ்லாமியர்களை சைத்தான் என்று நேரடியாக குற்றம் சொன்ன சீமானை நீ பக்கத்தில் வைத்துக் கொண்டு சொல்லும் போது அவன் உடனடியாக இந்து பெண்களின் தாலியை அடவு கழட்டி வைத்து சொல்லுதான் பரீட்சை எழுத சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டான். அதுக்கு நீ பதில் சொல்லியிருக்கிறியா? சரி, இப்போ 2024 19வது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற சமயத்தில் 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய சாதனை என்ன என்று சொல்வதற்கு பதில் மோடி முஸ்லிம் வெறுப்புகளை கக்குகின்ற நேரத்தில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஹிந்து பெண்களின் தாலி பறிக்கப்படும் என்று மோடி மேடைக்கு மேடும் பேசுகின்ற நேரத்தில் நான் புர்காவை கழட்டிவிட்டால் என் மகள் பரீட்சை எழுதவில்லை என்று சொல்ல என்ன பெருமை மயிர் வேண்டி கிடக்கிறது. இது ஒரு பெருமை மயிரா? இதற்கா? அப்படி என்றால் இஸ்லாமிய குழந்தைகளுக்கும் சிறுபான்மை குழந்தைகளுக்கும் நீ என்ன கருத்தை சொல்வதற்கு நீ முற்பட்டிருக்கிறாய்? என் மகள் நீட் பரீட்சை எழுதவில்லை, நீங்களும் புர்காவை கழட்டச் சொன்னால் எழுதாதீர்கள் என்றுதானே பொருள். அப்படித்தானே இதற்கு பொருள் கொள்ளப்படும். அவன் நேரடி முஸ்லீம். இன்றைக்கு அமீராகிய நீ என்ன பிரச்சனையில் இருக்கிறாய்? உயிர் தமிழுக்கு என்ற படத்திற்கு போக இறைவனின் பெயரால் நீ எடுக்கக்கூடிய திரைப்படத்திற்கு முழு தயாரிப்பு செலவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாபர் சேட் என்கின்றவன் திமுகவின் மிக முக்கியமான புள்ளி. அவன் டெல்லியில் ஒரு சோதனை சாவடியில் சிக்குகின்ற பொழுது உலக அளவில் கஞ்சா கடத்துகின்ற, அபின் கடத்துகின்ற ஒரு மோசமான தொழிலில் அவன் பிடிக்கப்பட்ட பிறகு நீயும் சிக்கியிருக்கிறாய்.
அதில் நீ உனக்கெல்லாம் வேஷம் போட்டு நாங்கள்லாம் ஆதரித்து பேசியவர்கள். நீ அந்த தவறை செய்திருக்க மாட்டாய் என்று நம்புகிறவர்களில் நானும் ஒருவன். ஆனால் எதிர்காலத்தில் நீட் என்கின்ற அந்த அமைப்பினை ரத்து செய்வதற்கு திராவிட இயக்கத்தின் தோழர்களாகிய நாங்களெல்லாம் முழு மூச்சாக போராடி இருக்கிறோம். அது சரி, இதை சொல்லுவதற்கு உனக்கு என்ன தகுதி என்று கேட்டால், இந்த மதியழகனாகிய நானும் இதே நீட் தேர்வை எதிர்த்து களமாடி இருக்கிறேன், சமர் புரிந்திருக்கிறேன். சென்னையில் தலைவர் வைகோ அவர்களோடு நானும் சிறையில் இருந்திருக்கிறேன். திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த மூன்று அமைப்பின் தலைவர்களோடு சேர்ந்து நானும் சிறை புகுந்திருக்கிறேன். அந்த தகுதி எங்களுக்கு இருக்கிறது. நீயும் போராடி இருக்கிறாய். ஆனால் நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? எங்கள் குழந்தைகள் வெற்றி பெற்று மருத்துவ தேர்விலே உள்ளே வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் விரும்புகிறோமோ இல்லையோ, கடந்த அதிமுக ஆட்சியில் 7.5% திரு எடப்பாடி அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒதுக்கினார் என்பது உண்மை. நீ புர்காவை கழட்டி வச்சுட்டா, ஒரு படத்துக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய நீ, உன் மகள் மருத்துவம் படிக்கிறாள் படிக்காமல் போகிறாள், ரெண்டாவது விஷயம் உன்னுடைய பர்சனல். ஆனால் இந்த செய்தி எல்லா இன்டர்வியூகளிலும் நீ சொல்லக்கூடிய செய்தி என்ன செய்தி இருக்கிறது? ஒரு முதன்மையான நபர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் அது தமிழ்நாட்டின் சிறுபான்மை மக்களையும் ஏழை எளிய மக்களையும் பாதிக்கும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். நீயும் தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு வரிசையில் இருந்து கொண்டு இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான கருத்துக்களை, மதவாதத்தன்மையான கருத்துக்களை, அவன் ஹிந்து மதத்தில் இருந்தாலும் கிறிஸ்தவ மதத்தில் இருந்தாலும் நீ சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மதத்தில் இருந்தாலும் வெறுத்து ஒதுக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மாற்று கருத்து கொள்ளவில்லை. ஏனெனில் நாங்கள் பெரியாரின் தோழர்கள், பேரறிஞர் அண்ணாவின் வார்ப்புகள். எங்களுக்கு மதம் கிடையாது, சாதி கிடையாது. ஆனால் எல்லாம் இறைவன் பெயரில், இறைவன் பெயரில் என்று ஒரு மதத்தின் அடையாளத்தை சுமந்து கொண்டு நீ வருவாய் என்று சொன்னால் அதை எதிர்க்க வேண்டியது எங்களுக்கு காலத்தின் கட்டாயம். கர்நாடக மாநிலத்தில் கடந்த பாசிச பாஜக ஆட்சியின் போது ஒரு முஸ்லீம் குழந்தை புர்கா போட்டுவிட்டு வருகிற பொழுது நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவர்கள் காவிக்கலர் துண்டுகளை போட்டுக்கொண்டு ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம் என்று வருகிற போது ஒற்றை பெண்ணாக ஒலித்த அந்த குரலுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் நாங்கள். அங்கே எவன் எதிர்கருத்து சொல்கிறான் என்பதுதான் முக்கியம். அதனடா பெண்களுக்கு மட்டும் நீங்கள் எல்லா விதமான அடிமை சின்னங்களையும் கொடுப்பீர்கள் என்று கேட்கக்கூடிய நாங்களே புர்காவை ஆதரிக்கக்கூடிய நிலத்தில் வந்தோம். ஏனென்று சொன்னால் அதை எதிர்த்தவன் RSS என்ற மதவாதி என்பதனால் அதை நாங்கள் முழுமையாக எதிர்த்தோம்.
ஆனால் அதை மிகவும் சாஃப்ட் கார்னரில் வந்து கொண்டு என் மகள் புர்கா அணிந்துவிட்டு அது தேவையில்லை என்று சொன்னால் இந்த கருத்தை நீ யாருக்காக பதிவு செய்திருக்கிறாய்? இது ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தல் கட்டத்தில் பேசுகிறாய், மோடி தாலி அறுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் பேசியிருக்கிறாய். அவன் கடலுக்குள் சென்று முகம் ஆக்சிஜன் சிலிண்டரை போட்டுக்கொண்டு இராணுவ பாதுகாப்பை வைத்துக் கொண்டு உள்ளே வணங்குகின்ற நேரத்தில் முழுமையாக இஸ்லாமிய மதத்தை அவன் தினம் தினம் தாக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்லாம் மக்களுக்கு ஆதரவாக பேசுவதைப் போல் நீ பேசும் இந்த கருத்து பிற்போக்குத்தனமானது என்பதில் மாற்று கருத்து இல்லை. முதலில் மதங்களை விட்டு வெளியே வாருங்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. சாதி கட்டமைப்பை விட்டு வெளியே வாருங்கள், மத கட்டமைப்பை விட்டு வெளியே வாருங்கள். அதில் தான் நாங்கள் வந்து முழுமையாக உறுதியாக நிற்கிறோம். அதில் நீ உயிர் தமிழுக்கு மயிர் தமிழுக்கு நீ எதையும் செஞ்சுட்டு போ, ஆனால் எதிர்கால தமிழ் குழந்தைகளுக்கு பிற்போக்குத்தனமான நீ கருத்துக்களை சொல்வதை இத்தோடு நிறுத்திவிடுங்கள். அது உன் பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் அது என் பிள்ளைகளையும் நாளை பாதிக்கும் என்பதில் எனக்கு மாறு கருத்து கிடையாது. ஆகவே தோழர்களே, அமீரே நாம் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்த நல்ல மனிதனாக இருந்தாலும் அவர் பேசிய கருத்து தவறு. அந்த குழந்தை காதில் இருக்கக்கூடிய தோடு தாலி கட்டிய நேரத்தில் அப்படியே போய் மஞ்சக்கயிறை அவிர்த்து போட்டுவிட்டு பைஜாமாவை மேல் இருக்கக்கூடிய துப்பட்டாவை கழட்டிவிட்டு கையில் இருக்கக்கூடிய மோதிரம் காலில் இருக்கக்கூடிய மிஞ்சி முதற்கொண்டு கழட்டிவிட்டு போகின்ற நேரத்தில் பாப்பானுடைய பூணலை கலட்டவில்லை என்பதில் எங்களுக்கு நாங்கள் முழுமையான கண்டனத்தை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நீ புர்காவை கழட்டவில்லை என்று சொல்வதற்காக முகம் முழுவதும் மறைத்ததற்காக நீ போராடுவதைப் போல் அதை பெரிய புரட்சி புடுங்கிய போல் நீ பேசுவதை இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த போக்கு இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் அடுத்த தலைமுறைகளை பாதிக்காத வகையில் வரும் இந்தியா கூட்டணி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற நேரத்தில் இந்த நீட் தேர்வு ஒழிக்கப்படும் என்று நான் நம்புகிறவர்கள் நானும் ஒருவன். அப்படித்தான் நாங்கள் களமாடி இருக்கிறோம், இந்த தேர்தலை அணுகியிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது தடுக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதை மக்களுக்கு வாக்குறுதியாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்பதை சொல்லி, அமீர் நீ நல்லவனாக, உன் மகளுக்கு புத்தி சொல்வதைப் போல் அடுத்தவர்களின் மனதை கெடுக்காதே என்பதே எங்களுடைய நோக்கம். இதுவே இந்த Mathi Voice மூலமாக உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வருவதில் நான் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.